வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல்ல உள்ள வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பார்ல உடனுக்குடன் வரும். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த வீடியோல அழிந்து போன உயிரினமான சேபர்டூத் பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்க்க போறோம். நான் ஒரு நைன்டிஸ் கிட். எனக்கு அறிமுகமான முதல் சேபர் டூத்தோட நேம் வந்து டியாகோ. இந்த டியாகோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது எந்த கேரக்டர் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
Number one,
சேபர்டூத். இந்த பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் சைடட் நைஃப் அப்படின்னு அர்த்தம். அதாவது இரண்டு பக்க கத்தி அப்படின்னு அர்த்தம். அதே போல கார்விங் நைஃப் டூத் அப்படின்னு இன்னொரு அர்த்தம் இருக்கு. அதாவது செதுக்கப்பட்ட கத்தி பற்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த உயிரினத்தை பார்க்கும் போதே உங்களுக்கு இதுக்கான காரணம் தெளிவா தெரியும்.
Number two,
ஒரு மோசமான விஷயம் என்னன்னு தெரியுமா? இந்த உயிரினம் நம் முன்னோர்களான மனிதர்களை வச்சு செஞ்சிருக்கு. இந்த உயிரினமும் நம்ம முன்னோர்களும் ஒரே காலத்துல வாழ்ந்திருக்காங்க. இப்போ நாம இருக்கிறது போல இந்த விலங்கால அவங்களும் லாக்டவுன்ல இருந்திருப்பாங்க.
Number three,
இந்த சேபர்டூத் எப்படி அழிஞ்சு போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வறட்சியின் காரணமா மட்டும்தான் இது அழிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் பருவநிலை மாற்றத்தால ஐஸ் உருகி பாலைவனமா மாறுறதுனால தான் இந்த உயிரினம் வந்து அழிஞ்சு போயிருக்குமா. அழிஞ்ச வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமான விஷயம்தான்.
Number four,
நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த உயிரினம் சிங்கம் புலியோட முன்னோர்கள் அப்படின்னு. ஆனா சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா இது முற்றிலுமே வந்து புது வகையான ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் முக்கியமா இதோட தலைப்பகுதி, பற்கள், அப்புறம் முக்கியமா இதோட கால்கள் வந்து இந்த சிங்கத்தோடையும் புலிகளோடையும் பொருந்தல அப்படின்னு சயின்டிஸ்ட் அடிச்சு சொல்றாங்க.
Number five,
இந்த சேபர் டூத்தோட தோற்றம் பார்க்கும்போது சிங்கம் புலி போல ரொம்பவே நல்லாவே கம்பீரமா இருக்கும் அப்படின்னா சொல்ல முடியாது. இதோட தலைப்பகுதி மட்டும்தான் பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கும். ஆனா இதோட கால்கள்லாம் பார்த்தீங்கன்னா தவளை போன்ற அமைப்புல தான் இருக்கும். அதாவது பின்னங்கால்கள் வந்து ரொம்பவே ஷார்ட்டா சின்னதா இருக்கும். ஆனா முன்னங்கால்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே போல சிங்கங்கள் போலையும் புலிகள் போலையும் இதால வேகமா ஓடி இருக்கவும் முடியாது.
Number six,
வேட்டையாடும் முறை. இந்த சேபர் டூத் எப்படி கொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரிகளை மறைந்திருந்து தாக்கி பிடிச்சு தரையோட தரையா வச்சு அழுத்தி பிடிச்சு தான் கொல்லும். இதுக்கு தான் இந்த முன்னங்கால்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. கிட்டத்தட்ட ரஸ்லிங்ல வந்து பின்னிங் பண்ற மாதிரி தான்.
Number seven.
இந்த சேபர்டூத் பத்தி இன்னொரு கெத்தான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பா சின்ன வகையான மிருகங்கள் வந்து தாக்கி இருக்காது. இதோட உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி இதோட வெயிட்டா உள்ள விலங்குகளை தான் இது கண்டிப்பா தாக்குதல் நடத்தி கொன்னு இருக்கும். இது மட்டும் இல்லாம வேகமா ஓடுகிற எந்த ஒரு பிராணியும் இது கொன்னு இருக்காது. அப்போ பொறுமையா நடக்கிற உயிரினங்கள் எல்லாமே பெருசாகவும் மாசாவும் கெத்தாவும் தான் இருக்கும். ஸோ அதை தான் இது வந்து அட்டாக் பண்ணி சாப்பிட்ருக்கோம்.
Number eight. இது வரைக்கும் சரி, இந்த சேபர் டூத்தோட நிறம் என்ன அப்படிங்கிறது வந்து யாராலையும் சொல்ல முடியல. இதுக்கு காரணம் கிடைக்கிறது வெறும் எலும்புகள் மட்டும்தான். இதை வச்சு இதோட கலர்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ இது ப்ரௌன் நிறமா, பச்சை நிறமா, இல்லை சிங்கு ஜான் ஏதாச்சும் ஒரு கலர்ல இருந்துச்சா அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது தான்.
Number nine.
இந்த சேபர் டூத் சிங்கமோ புலியினமோ இல்லைன்னு சொல்லிட்டோம். ஆனா இந்த மாதிரி உயிரினங்கள்லேயே நடந்த மிகப்பெரிய ஒரு உயிரினம் இதுதான். அதே போல பைட் ஃபோர்ஸ் அதிகமாக உள்ள ஒரு உயிரினமாகவும் இது இருந்திருக்கும். இதோட ஒவ்வொரு கடியுமே எலும்புகளை கூட துளைச்சிருக்கும். அந்த அளவுக்கு ஷார்ப்பான கத்தி போன்ற பற்கள் இதுகிட்ட இருந்திருக்கு.
Number ten.
சேபர் டூத்தை பொறுத்த வரைக்கும் அதோட வோக்கல் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டைக்குழி அமைப்பு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. இதோட குரல் வளை மூலமா இதால அதிக தூரத்துக்கு வந்து கத்த முடியும், உரும முடியும். இன்னும் சொல்ல போனா சிங்கங்கள் கூட எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் கர்ஜிக்கும்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இந்த உயிரினங்களால கர்ஜிருக்க முடியும். இந்த உருமல் சத்தம் கேட்டு நம்ம முன்னோர்கள்லாம் கண்டிப்பா மிரண்டு போயிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சேபர் டூத் பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். இதே போன்ற வீடியோக்கள் நிறையவே நம்ம சேனலில் இருக்குது, அது எல்லாத்தையும் பாருங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கு. இது.